ஓடிது. வாசிங்க.
தரியுவின் ராஜபார காலத்திலும்,
தரியுவின் ராஜபார காலத்திலும்,
பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜபார காலத்திலும்,
பெர்சியனாகிய கோரேசின் ராஜபார காலத்திலும்
தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது.
தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. ஆமென். நல்ல கையை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துங்க. எந்த ஆட்சி வந்தாலும் சரி, எந்த கட்சி வந்தாலும் சரி, மீண்டும் மீண்டும் சொல்றேன், எந்த ஆட்சி வந்தாலும் சரி, எந்த கட்சி வந்தாலும் சரி, நான் செய்கிற காரியம் வாய்க்கும், நான் செய்கிற காரியம் வாய்க்கும். ஒரு தானியேலின் வாய்ஸ் தான் பெருசா இருந்துச்சு. அந்த யாருடைய வாய்ஸ் நான் சொல்றேன், இந்த திருப்பத்தூர்ல என் வாய்ஸ் பெருசாகிற நாட்கள் வரணும்னு நான் ஜெபிச்சு கொண்டிருக்கிறேன். அதான் இளைப்பாறுதல். நான் உட்கார்ந்துருக்கிறதுக்கு காரணம் என்ன? ஆண்டவரே, என் வாய்ஸ் கொஞ்சம் உரக்க நான் சொல்லணும், உண்மையை உரக்க நான் சொல்லணும் ஆண்டவரே. அந்த நாட்கள் எப்போது என் வாழ்க்கையில வரும்? அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ உட்கார்ந்துரு, நான் வரும். நீ ஓடினது போதும், அலைந்தது போதும். ஆமா, நான் உன் கண்ணீரெல்லாம் சேர்த்து சேர்த்து வச்சது போதும். இதுக்கு பலனை நீ பார்க்கணும் இல்லையா? உட்காரு, நான் பலனை காட்ட போறேன். ஆமென் சொல்லுங்க. நீ கண்ணீர் விட்டு ஜெபித்தது தப்புன்னு சொல்லல, நீ வந்து பிரயாசப்பட்டு தப்புன்னு சொல்லல, நீ ஹார்ட் ஒர்க் பண்ணது தப்புன்னு சொல்லல, நீ கர்த்தருக்காக உழைச்சது தப்புன்னு சொல்ல. ஆனா எப்போது பலனை பார்க்க போகிறாய்? நீ உட்கார்ந்தா தானே பார்ப்ப. ஆக்க பொறுத்தது உட்கார்ந்து சாப்பிடணும். ஆக்கி வச்சுட்டு நம்ம சில நேரம் பாருங்க, நல்லா சாப்பாடு ஆக்கிடுவாங்க, அவங்க ஒன்றும் சாப்பிட மாட்டாங்க. சாப்பிடுங்கய்யா, சாப்பிடுங்கய்யா. நான் சொல்றேன், நீங்க உட்காந்து சாப்பிடுங்க. இல்ல இல்ல, நீங்க எல்லாம் சாப்பிட்ட பிறகு அப்புறமா நான் சாப்பிட்றேன். இல்ல இல்லைங்க, உட்கார்ந்து சாப்பிடுங்க. ஆக்கி வச்சது நம்ம எல்லாருக்கும் தான். பந்தியை கர்த்தர் ஆயத்தம் பண்ணுவார். தாவீது சொல்றானா, எனக்கு ஒரு பந்தியை, என் சத்துருக்கு முன்பாக ஒரு பந்தியை நான் ஆயத்தப்படுத்துவேன். அப்படின்னா பைபிள் இருக்குதா வசனம்? இல்லை. எனக்கு ஒரு பந்தியை நீர் ஆயத்தப்படுத்துவீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நான் போவேன், டேபிள்ல உட்காருவேன், சாப்பிடுவேன். அதை நான் செஞ்சுருக்கிறோம் பாஸ்டர். இதுவரையிலுமே நாங்கள் உழைச்சதே கிடையாது. எந்த ஃபங்க்ஷன் போனாலும் போகிறது, உக்காருறது, சாப்பிடுறது, அடுத்த விஷயம் கிஃப்ட் கூட கொடுக்காம ஓடி வந்துடுது. அப்படி இல்லை. நல்ல வேளை நீங்கெல்லாம் கர்நாடகாவில் பிறக்கல. கர்நாடகாவில் சாப்பாடெல்லாம் ஃபஸ்ட்டு போட மாட்டாங்க. இந்த தமிழ்நாட்டுக்காரங்க தான் அப்படி பண்ணுறாங்க. கர்நாடகாலெல்லாம் ஃபஸ்ட்டு கிஃப்ட் கொடுத்தா தான் சாப்பாடு. அங்கேயே செட்டிங் வச்சிருப்பான். கிஃப்ட் கொடுக்கலாம், உன்னை துரத்தி விட்டுருவான். காலி கவராவது கொடுத்துட்டு நீ போய் சாப்பிடணும். இங்க அப்படி இல்லை. டும் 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 done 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 done. அதுக்குள்ள பார்த்தா மூணு பந்தி முடிஞ்சிச்சு. சாப்பிட்டு ஆளும் எஸ்கேப்பு. ஆமா, நம்ம போயிட்டு நிதானமா உட்காந்து பார்த்து நம்ம ஒழுங்கா கொஞ்சம் எல்லாம் கொடுத்துட்டு போய் சாப்பிடலாம்னா நமக்கு வந்து இட்லினா சட்னி இல்லைப்பா, தண்ணி சட்னி இது வாங்கிறீங்களா? இல்லை, சாம்பார் ஆயிடுச்சு. பாருங்க, உண்மையா இருக்கிறவனுக்கு இந்த தண்டனை. பந்திக்கு முந்தி அப்படின்னு சொல்லிட்டான் டக்குன்னு. இவன் ஒன்று சொல்லிட்டான், சாப்பாடு போட்டால் போயிட்டு ஃபர்ஸ்ட் உட்காந்து சாப்பிட்டு பிரச்சனையே கிடையாது. சிலர் அதுக்கே நல்லா வேலை ஊழியத்தில் கூட சில நபர்கள் இருக்கிறாங்க பாருங்க. நம்ம சர்ச்சில் சில குடும்பங்கள் எல்லாம் இருந்துச்சு, இப்போ இல்லை. அதெல்லாம் சாப்பாடுனா வந்தோமா சாப்பிட்டோமா, அங்கே உட்காந்து எல்லாரும் சாப்பிட வச்சு டக்கு டக்குன்னு மூட்டை கட்டணுமா ஓடிடுவாங்க.
நம்மெல்லாம் போயிட்டு தேடி போய் பார்ப்போம். அப்புறமா பார்த்தா சோறு ஒண்டி இருக்கும், பீஸ் எங்கன்னு தெரியல. பீஸ்ஃபுல் இல்லாமல் நம்ம வருவோம். பீஸ் எங்க? பீஸ் இல்லை, பீஸா இரு. பீஸ் இல்லைப்பா, ஆனால் பீஸ்ஃபுல்லாக இருப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க நம்மளை பார்த்துட்டான். நான் சொல்கிறேன், இனி அப்படி இல்லை. நான் உட்கார்ற இடத்துல என் தேவைகள் சந்திக்கப்படும்.
ஆமென்.
நான் உட்கார்ற இடத்துல இந்த 2 நாளைக்கு முன்னால் பிளஸ்ஸிங் ஆவியானவர் பயங்கரமாக இறங்கி ஒரு நாள் ஜெபம் பண்ணிட்டே இருந்துக்கிறாங்க.
ஹalleluya.
இப்போ தான் 2 நாளைக்கு முன்னால் ஜெபம் பண்ணிட்டே இருக்கும்போது பரிசுத்த ஆவியில நிரம்பி சொன்னாலாம், இனி டேடியுடைய அக்கௌண்ட்டில் பண குறைவு இருக்கவே இருக்காது, இன்னிலேருந்து பணம் வருகை வந்துட்டே இருக்கும்னு சொன்னாலாம்.
ஆமென். ஆமென்.
எப்பயுமே வராத ஒரு பணம் வந்து சேர்ந்துச்சுங்க.
ஆமென்.
பாருங்க, பிள்ளைகளுக்கு ஒரு வெளிப்பாடு. ஓடிட்டு இருக்கும்போது வெளிப்பாடு இல்லை, அவன் படிச்சுட்டு இருக்கும்போது அந்த வெளிப்பாடு கிடைக்குமா? இல்லை இல்லை, அமர்ந்திருக்கும் போது ஆண்டவர் பேச ஆரம்பிக்கிறார். நான் சொல்றேன், உங்க குடும்பத்தை குறித்து சில காரியம் தெளிவில்லைன்னா உட்காருங்க, ஓடுங்க சொல்ல உட்காருங்க.
ஆமென்.
நீங்க ஒன்றும் செய்ய தேவையில்லை. தப்பு நடக்கட்டும், நல்லது நடக்கட்டும், விட்டுருங்க, உட்காருங்க. உங்க பிள்ளைகளுக்காக உட்காருங்க, குடும்பத்துக்காக உட்காருங்க, சபைக்காக உட்காருங்க. நான் சொல்ற விஷயம் ரொம்ப சிம்பிளான விஷயம். இன்னும் நீங்க யாருமே ஹார்ட். நான் சொல்றேன், இந்த வருஷத்தின் இறுதியில எத்தனை கோல்ட் ரிங்ஸ் நீங்க பெற்றுக்கொள்ளுங்கன்னு தெரியாது. நான் கொடுக்க போறேன், நிச்சயமா நான் கொடுப்பேன்.
ஆமென்.
யாருக்கு தெரியுமா? 100 ஆத்துமாக்களை ஆதாயம் செய்யறவங்களுக்கு ஒரு கோல்ட் ரிங்ஸ்.
ஹalleluya.
இதை அப்படியே பதிவு பண்ணி போட போறேன். அது ஒருவேளை ஆன்லைனில் பார்த்து, ஐயா நான் 100 ஆத்துமா உங்களுக்கு அனுப்பிச்சு விட்றேன், உங்க அட்ரஸ் அனுப்புங்க. நான் சொல்றேன், 100 ஆத்துமக்களையாவது நான் ஆதாயம். இன்னைக்கு என்ன டாபிக் வச்சிருந்தேன் உங்களுக்குன்னா, 100க்கு அதிபதின்ற டாபிக் தான் உங்களுக்கு எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டு இருந்தேன். டக்குன்னு ஆண்டவர் இப்படி கொண்டு போயிட்டார். நீங்கள் எல்லாம் ஒரு 100 பேருக்கு அதிபதியாக மாறணும்.
ஹalleluya.
ஹல்லேலூயா. மாறுற போல எங்க இருக்குதுங்க? ஒரு 10 பேர் கூட சம்பாதிக்கிற போல இந்த வார்த்தையை வச்சுக்கிட்டு, இந்த எனர்ஜி வச்சுக்கிட்டு. நேற்று பாருங்க, ராகுல் காந்தி பேசுறாருங்க, தப்புல. ஒரு அரசியல்வாதி நான் உட்காந்துட்டு டிவியில அப்படியே.